இந்து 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 பயலே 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 கொள்ளடா கொள்ளடா நம் தலைவர்கள் சொன்ன வார்த்தையை நல்ல எண்ணி பாரடா நீ எண்ணி பாரடா இந்து பயலே இந்து பயலே பிடித்துக் கொள்ளடா கலைகள் அழியணும் கல்வியும் அழியணும் அதுதான் வசூ கலைகள் அழியணும் கல்வியும் அழியணும் அதுதான் அதுதா இந்த ஆரிய திராவிட வேற்றுமை எல்லாம் ஆங்கிலேயனின் பயிற்சி அரிய திராவிட வேற்றுமை எல்லாம் ஆங்கிலேயனின் பயிற்சி நானும் இந்து வேடம் போடும் மெக்காலையின் ஆட்சி உன் வெட்கம் மானம் ரோஷம் எல்லாம் வீழ்த்திடும் முயற்சி உன் வெட்கம் மானம் ரோஷம் எல்லாம் வீழ்த்திடும் முயற்சி இந்து பயலே இந்து பயலே விழித்து கொள்ளடா தமிழன் என்றால் இந்து என்ற பெருமை கொள்ளடா தம்பி பெருமை கொள்ளடா தமிழன் என்றால் இந்து எல் பெருமை கொள்ளடா தம்பி பெருமை கொள்ளடா அழிந்து வரும் மாலயத்தை நீ மீட்டு ஆளடா கையில் மீட்டு ஆளடா அழிந்து வரும் மாலயத்தை நீ மீட்டு ஆளடா கையில் மீட்டு ஆளடா விஷனரிகள் கூட்டத்தை விரட்ட தொண்டு செய்யடா தர்ம தொண்டு செய்யடா கூட்டத்தை விர்கடா தர்ம தொல்டா மண்ணில் சிந்திய ரத்தம் எல்லாம் மறந்ததே நடா நீ மறந்ததே நடா இந்து பயலே இந்து பயலே விழித்து கொள்ளடா இந்து மத தர்மத்தில் நின்று மனு தர்மம் நாடுது மத தர்மத்தில் மனு தர்மம் ஆடு காசு வாங்கி கூட்டி கொடுத்தே குழப்பி வைப்பாங்க உண்மை சனாதன சதி என்று பிரித்து வைப்பாங்க சீழ்போன சிறுத்தைகளில் சிறுமையான வாதங்களை சீழ்போன சிறுத்தைகளில் சிறுமையான வாதங்களை வாழ் போன தும்பிகள் போலே நம்பி விடாதே நீ ட்விட்டரிலும் ஃபேஸ்புக்கிலும் முடங்கி விடாதே களத்தை மறந்து விடாதே இந்து பயலே இந்து பயலே கொள்ளடா ந்து பயலே இந்து பயலே விடித்து கொள்ளடா தம்பி